சென்னையில் இந்த டீக்கடைகளை குறிவைத்து ரசாயனம் கலந்த கலப்பட டீ தூள் விற்பனை கொடிகட்டி பரப்பதாக உணவுப் பொருள் பாதுகாப்பு துறையினருக்கு புகார்கள் குவிந்தன பிரபல நிறுவனங்களில் டீ தூள் பாக்கெட்டுகளை வாங்கும் டீக்கடைக்காரர்கள் அதிக வண்ணம் வேண்டும் என்பதற்காக அதில் இந்த கலப்பட தேயிலையை கலந்து டீ தயாரித்து விற்பனை செய்வதாக கூறப்படுகிறது டீக்கடைகளில் பயன்படுத்தப்படும் தேயிலையை குளிர்ந்த நீரில் கலந்து பாருங்கள் நிறம் மாறினால் அது கலப்பட தேயிலை நிறம் மாறவில்லை என்றால் அது தரமான தேயிலை என்று உணவுப் பொருள் பாதுகாப்பு அதிகாரிகள் அறிவுறுத்தி வந்தன. இந்த நிலையில் சென்னையில் அரும்பாக்கம் செந்தில் குடியிருப்பு பகுதியில் செயல்பட்டு வந்த கலப்பட தேயிலை தொழிற்சாலை ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது கேரள மாநிலத்தைச் சேர்ந்த தாமஸ் என்பவரது தேயிலை குடோனில் இருந்துதான் இதுபோன்ற ரசாயன கலப்பட தேயிலை பாக்கெட்டுகள் டீக்கடைகளுக்கு பாதி விலைக்கு சப்ளை செய்யப்படுவது தெரிய வந்ததையடுத்து அங்கு அதிரடியாக நுழைந்து சோதனையிட்டனா் அங்கிருந்த தேயிலை தூளை தண்ணீரில் போட்டு பரிசோதித்த போது தண்ணீரின் நிறம் மாறியது அங்கிருந்து எழுபது லட்சம் ரூபாய் மதிப்புள்ள முப்பத்தி ஐந்து டன் கலப்பட தேயிலை பறிமுதல் செய்யப்பட்டது அங்குள்ள தேயிலையில் மனித உடலுக்கு கேடு விளைவிக்கும் மூன்று விதமான ரசாயனங்கள் கலக்கப்பட்டிருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது அதாவது மட்டமான ஒரு கிலோ டீ தூளில் பத்து கிராம் டாட்டாசைன் ஹார்மோசைன் சன்செட் எல்லோ ஆகிய ரசாயனங்கள் கலக்கப்படுவதால் அந்த தேயிலை கலவையை பயன்படுத்தும் நபர்களுக்கு நாளடைவில் புற்றுநோய் ஏற்படும் அபாயம் உள்ளதாக கூறப்படுகிறது இந்த ஃபுட் கலர்ஸ் எல்லாமே வந்து பொட்டன்சியல் கார்சினோஜன்ஸ் தான் இதெல்லாம் வந்து பின்னாடி கேன்சர் வரக்கூடிய காஸ் பண்ணக்கூடிய பொருட்கள் தான் ஸோ இதை ரெகுலராக ஒருத்தர் சாப்பிட்டுட்டு இருந்தாருன்னா புற்றுநோய் வர்றதுக்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கு கலப்பட தேயிலை தொழிற்சாலை உரிமையாளர் தாமஸிடம் நடத்திய விசாரணையில் அவர் கேரளா மற்றும் கர்நாடக மாநிலத்தில் இருந்து மட்டமான தேயிலையை தன் கணக்கில் வாங்கி வந்து அதில் ரசாயன கலவையை சேர்த்து மெரினா ஹில்டாப் மவுண்டன் குளோரி போன்ற பெயர்களில் பாக்கெட்டுகளில் அடைத்து கடைகளுக்கு சப்ளை செய்து வருவது கண்டுபிடிக்கப்பட்டது

உணவு பகுப்பாய்வகம் தஞ்சாவூருக்கு அனுப்ப போறோம் இப்போ இந்த ப்ராடக்ட்ஸ் இப்போ உணவு மாதிரி எடுத்திருக்கோம் இப்போ இவர் ஏற்கனவே இந்த தவறை செஞ்சிருக்கனால இப்ப செகண்ட் டைம்னால இவரோட லைசென்ஸ் வந்து சஸ்பெண்ட் பண்ண போறோம் சிங்கிள் டீயின் விலை பத்து ரூபாய் விலை கொடுத்து புற்றுநோயை வாங்கிச் செல்லாமல் எச்சரிக்கையுடன் இருக்க கடைகளில் தரமான தேயிலை தான் பயன்படுத்தப்படுகிறதா என்பதை அறிந்து கொள்ள வேண்டிய தருணம் இது பாலிமர் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் பிரேமுடன் செய்தியாளர் வினோத்குமார்